தெரிச்சு ஓடுது. ஏ நிலா குட்டி குரங்கு பயலன்னு சொல்லிட்டு நம்ம காங்கு பின்னாடியே விரட்டி போகுது. ஆனா திடீர்னு அங்க 3 பேரு நம்ம காங்க சுத்து போட்டுறாங்க. ஏன்டா எங்க ஏரியாக்குள்ளே வந்துட்டு எங்க புள்ளைய கிட்னாப் வேற பண்ண பாக்குறியா, உன்னை போட்டு தள்ளுறான்னு சொல்லிட்டு 3 பேரும் காங்க போட்டு புரட்டி எடுக்கிறாங்க. ஆனா காங்கு தான் வெரி பவர்ஃபுல் ஆச்சே, வாங்கடா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு 3 எப்பயுமே போட்டு பொளந்து விட்டுரும். அவங்களை அடிச்சு துவம்சம் பண்ண காங்கு, அப்ப இங்க நிறைய பேர் இருக்கீங்க இல்லையா, ஒழுங்கு மரியாதையா நீ வீட்டுக்கு கூட்டு போறேன்னு சொல்லி மிரட்டதும் அந்த குட்டி குரங்குக்கு வேற வழி இல்ல, வாங்க போலான்னு சொல்லிட்டு கூட்டு போயிட்டே இருக்கும். போற வழியில ஒரு குளத்தை பார்த்துட்டு, அங்கிள் சண்டை போட்டு உங்க உடம்பெல்லாம் அழுக்கா இருக்கு, வாங்க ஒரு குளியல போட்டு போவோம்னு சொல்லிட்டு அந்த குளத்துக்குள்ள இறங்குறாங்க. ஆனா அந்த குட்டி குரங்கு தான் விஷப்பாய் உள்ளாச்சு. அந்த குளத்துக்குள்ள பெரிய மலைப்பாம்பு ஒண்ணு இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வேணும்னே நம்ம காங்க உள்ள இறக்கி விட்டுருக்கும். பாம்பு வரது தெரிஞ்சுக்கிட்ட அடுத்த நிமிஷம் அந்த குட்டி குரங்கு தெரிச்சு வெளியில ஓடிரும். காங்கு பாம்பு கிட்ட வசமா மாட்டிக்கும். பட் நம்ம காங்கு யாரு, 2 நிமிஷம் தான் பாம்பை தலையை வெட்டி கொலை பண்ணிட்டு அதையே மார்னிங் டிஃபனா யூஸ் பண்ணிக்கிறான். காங் சாப்பிடறதே பயந்து போய் பார்த்துக்கிட்டு இருந்த குட்டி குரங்குக்கு இந்த குட்டி பையில நீ கொஞ்சம் சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் கொடுத்ததும் காங்க ரொம்ப பிடிச்சி போயிருது. வாங்க அங்கிள் போலான்னு உடனே அவங்க வாழ்ற இடத்துக்கு கூட்டு போறான். அது ஒரு நாராட்சி. அங்க கருடன் ஊர்ல